கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள், அதாவது அவருடைய ஊழியக்காரர்கள், அவருடைய சத்திய வார்த்தையை இந்த உலகத்து ஜனங்களுக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நாங்க ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கிறோம், அதை சொல்கிறோம். இந்த சத்திய வார்த்தைகளை யாரெல்லாம் கேட்கிறார்கள், நாங்கள் சொல்வதை யாரெல்லாம் கேட்கிறார்கள், அதை யாரெல்லாம் அசட்டை பண்ணுகிறார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அப்ப நாங்கள் வேதத்திலே பார்க்கிற பொழுது 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது, நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான், தேவனால் உண்டாயிராதவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறதில்லை. இதனாலே சத்திய ஆவி இன்னதென்றும் வஞ்சக ஆவி இன்னதென்றும் அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. அப்ப தேவனால் பிறந்த எல்லோருமே அவருடைய சத்திய வார்த்தையை கேட்கிறார்கள். அப்ப நாங்க சொல்கிற அந்த சத்திய வார்த்தையை தேவனால் உண்டானவர்கள் கேட்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறார்கள். அப்ப தேவனை அறியாத ஜனங்கள் தான் அந்த சத்திய வார்த்தையை கேட்கிறதில்லை. நாங்க அதை சொல்லும்போது அவர்கள் எங்களை அசட்டை பண்ணுகிறார்கள், எங்களை கேலி பண்ணுகிறார்கள். அதே போல ஆண்டவருடைய வசனங்களையும் அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்று சொன்னால் அவர்கள் அன்பில்லாதவர்கள். அன்பில்லாதவர்கள் ஆண்டவரை அறியாதவர்கள். அப்ப இன்றைக்கும் எங்களுடைய ஆண்டவர் மரித்தாலும் அவர் இன்றைக்கும் சதாகாலமாகவும் உயிரோடு இருக்கிறார். எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்தாலும் அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அப்ப அவர் எங்களுக்காக அன்பானவர் இல்லையா? அவர் இன்றைக்கும் எங்களோடு அன்பாயிருக்கிறார். இயேசு நேசிக்கிறார். இயேசு எல்லாருமே நேசிக்கிறார். அப்ப அன்பானவர். அப்ப அன்பில்லாதவன் ஆண்டவரை அறியாதவன். அதனால் தான் அவருடைய சத்திய வார்த்தைகளையும் அவன் ஏற்றுக்கொள்வதில்லை. நாங்கள் சொல்வதையும் அவர்கள் அசட்டை பண்ணுகிறார்கள், அதை கேட்பதில்லை, யாருமே கேட்பதில்லை. அப்ப ஆண்டவரை அறிந்தவர்கள், அன்பு உள்ளவர்கள் எல்லோருமே ஆண்டவரையும் அறிந்திருக்கிறார்கள், அவருடைய வார்த்தைகளையும் அவர்கள் கேட்கிறார்கள். அப்ப ஆண்டவர் இன்றைக்கும் எங்கள் மேல் அன்பாயிருக்கிறார். இந்த அன்பை பற்றி நாங்கள் அநேகம் பார்க்க வேண்டும். நாங்கள் இந்த அன்பை பற்றி அடுத்த வீடியோக்களிலும் நாங்கள் இந்த அன்பை பற்றி பேசுவோம் இல்லையா? நாங்கள் அடுத்த வீடியோவிலே இந்த அன்பை பற்றி அநேகம் இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஆண்டவர் அன்பாயிருக்கிறார், எங்கள் மேல் அன்பாயிருக்கிறார், எங்களை அன்பாய் நடத்துகிறார். அப்ப அதனால நாங்கள் இந்த அன்பை பற்றி அநேகம் பேச வேண்டியது இருக்கிறது. ஆண்டவருடைய சத்திய வார்த்தைகளை யாருமே அசட்டை பண்ணாதீர்கள். இது மத மொழி வேறுபாடற்றது. ஆமென். ஆண்டவர் எல்லாருக்காகவும் தான் சிலுவையிலே மரித்தார். உங்களுக்காக, எனக்காக, எல்லாருக்காகவுமே மரித்தார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.